வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக்கு தபேலா பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்டாக இது பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி மிருதங்கள்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு எதுவும் அவசியம் இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். தபேலாலாம் வந்து நம்ம நாட்டினுடைய கலாச்சாரமான ஒரு விஷயம். அதனால் இதை கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக நல்லா செஞ்சு அழகாக பராமரிக்கணும். இது பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே நான் வச்சிக்கிட்டு இருக்கேன் இந்த தபேலாவை. இன்னுமே நல்லா புதுசு போல் இருக்குது. ஏன்னா இதில் எங்கள் அம்மா வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அது மாதிரி விஷயங்கள்லாம் அப்படி அப்படியே தூக்கி போடாதேன்னு. எனக்கு குழந்த சின்ன வயசுலேயே இருந்ததுனால அப்போல்லாம் நான் யூஸ் பண்ணவே முடியல. அவன் தூக்கி தூக்கி எதுனா பண்ணுவான். அதனால் அதை ரெடி பண்ணுறதை பற்றி தான் இந்த க கண்டென்ட்டு போட்டிருக்கு. அதனால் எதுவும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட் போடுறதுனால எதுவும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் அதை நல்லா ரெடி பண்ணுறதுக்காக அதை பற்றி வீடியோ தான் இது. அதை பற்றி வீடியோ தான் இது. Thank you for வாட்சிங். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. வீடியோக்கள் எப்பயுமே போடுறது நாங்கள் வந்து ஒரு டைம் பாஸ், என்டர்டெயின்மெண்ட்டு, அவ்வளோதான். உங்களுடைய பொழுதை போக்குறதுக்காகத்தான் நாங்களாம் இது மாதிரியான கண்டென்ட்லாம் எடுத்து க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஜனங்க எப்பயுமே எல்லா வீடியோக்களையும் பார்ப்பீங்க. உங்களுக்கு டைம் பாஸ் ஆகணுங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் நாங்கள் அடிக்கடி வீடியோக்கள் போடுறோம். வேறு எந்த நோக்கமும் அல்ல. Thank you for வாட்சிங். Thank you. இந்த பிரிவினை பார்த்திங்கன்னா அந்த அந்த கயிறுலாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் கழட்டிட்டு அழகாக பாண்ட் பண்ண அப்படியே ரெடி பண்ணணும். பாண்டிங்கன்றது Hindi, sorry for the disturbance. இதை அப்படியே நல்லா சுற்றி அதை நல்லா கயிறு கட்டிக்கணும். அந்த ஜிகினா வந்து சுற்றிலும் இருக்கிற மாதிரி அழகாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வச்சு வாசிக்கிறப்ப ஜனங்க வந்து வாட்ச் பண்ணுவாங்க. எல்லா ஜனங்களும் வந்து அந்த தபலாவுடைய இசையும் அதோடைய அழகையும் ரசிக்கிறது ஒரு பழக்கம். அதனால் அதை நம்ம அழகாக வச்சுக்கணும். அதனால் நல்லா ரெடி பண்ணி டைட் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். நல்லா சுற்றிட்டேன். அந்த ஜிகினா வந்து சுற்றிலும் இருக்கிற மாதிரி கட்டியாச்சு. இப்போ அடுத்தது இன்னொன்றுத்தையும் நம்ம வந்து சுற்றிக்குவோம். இப்போ இன்னொன்றும் அதே மாதிரி டேமேஜாக கிடக்குது. இதை நம்ம அப்படியே வச்சு வாசிக்கக்கூடாது. நல்லா அழகாக பிரிவினை மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா வச்சு வாசிக்கணும். ஆனால் வந்து எனக்கு ஃபேஸ் டல்லாக இருக்கிறதுனால இந்த தபைலெல்லாம் வச்சு வாசிக்கிறப்ப ஜனங்க எதனா ஒரு மாதிரி நினைக்கிறாங்க.
இதே மாதிரி செட்டிங்ஸ்லாம் ஜனங்கிட்ட போடுறோம்னு வச்சுக்க, ஆ அது எல்லாத்தையும் பார்க்குறாங்க பாரு.
அதனால் நான் அது எப்பயாச்சும் ஒரு தோணுச்சுன்னா அது மாதிரி கண்டென்ட் போடுறேன். எது எதுவும் நினச்சிக்க வேண்டாம்.
ரெண்டாவதும் நல்லா ரெடி பண்ணிட்டேன். நல்லா அதில் வச்சு பார்க்கலாம். இது வந்து பேஸ். இது எப்பயுமே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேஸ் வந்து நல்லா இருக்கணும். என் பையன் இதை வந்து சுற்றி வச்சு அடிச்சிட்டான் ஒரு டைமு. அதனால் பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. டொங்கு டொங்குன்னு கேட்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரெடி பிரிவினையும் ரெடி பண்ணி தபலா வச்சுட்டேன். இதை மாதிரி வச்சு வாசிக்கிறப்போ நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.